ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் திட்டச்சாலையில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 3.5 சென்ட் இடம் இருக்குது. வடக்க பார்த்த இடமா இருக்குது, நல்ல இடமா இருக்குது, குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு, டவுனுக்குள்ளேயே இருக்குது. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு A to Z எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. பாத வசதியோட நல்ல இடமா இருக்குது, வடக்க பார்த்த இடம். ஸோ இந்த இடத்தோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டோட ரேட் வந்து 15 லட்சம் சொல்கிறாங்க. இடத்த நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். உடனே வீடு கட்டக்கூடிய இடமாவும் இருக்குது. ஸோ இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, 7373797936 இந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.